டேய், மூஞ்சி இஞ்சல பேத்துருவேன். நான் லவ் பண்றேன்னு தெரிஞ்சு அப்புறம் நான் நீ பப்பு கூட்டிட்டு போயிருக்க.
Are you his lover?
ஏய், நான் உன் லவ்வரா? பைத்தியக்கார மாதிரி பேசாத.
அப்படி பேசாத அபர்ணா, என் ஹார்ட் வெடிச்சிரும்.
எப்படி சீன் போட்டா அவ லவ் பண்றவாளா?
ஏய், என் லவ்வ கிண்டல் பண்ணீங்கன்னா கொன்றுவேன்.
கொன்னுடுவியா? நீ அடிச்சா வாங்கிக்கிறதுக்கு நான் வேணா வளையல் போட்ட அஜாக் இல்ல தம்பி.
ஏய், என்னாச்சுடா? Are you okay? அப்ப சும்மா அவனுக்கு ஒரு டிராமா காட்டலாம்.
ஐயோ, அடிபட்டுடுச்சு. Blood blood. Police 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 கூப்பிடுங்க. இல்ல ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க.
ஏய், பேசிட்டு இருக்கும்போது ஏன்டா அவன அடிச்ச?
ஏய், சும்மாடா. நானே ஆல்ரெடி டென்ஷனா இருக்கேன். முதல்ல இங்கிருந்து escape ஆவோம்.
வாடா, ஓடு ஓடு, வா வா, ஓடு.
போலீஸ்.
அவனுக்கு தப்பிச்சு போறானுங்க. வா, நம்ம ஹாஸ்பிடல் தூக்கிட்டு போலாம்.
ஹாஸ்பிடல் வேணா, ஒண்ணு வேணாம். அவனுக்கு போலீஸ்னா இது. அதனால தான் ஒரு சின்ன சீன் போட்டோம்.
அந்த வீரபாண்டியனுடைய கேஸை ஜெயிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷமான சமயத்துல உங்க எல்லாருக்கும் என்ன வேணும் கேளுங்க.
எனக்கு பெரிய நெக்லஸ் வேணும்.
உனக்கு என்ன வேணும் சரினா?
நான் தனியா ஹனிமூனுக்கு போகணும்.
ஹனிமூனுக்கு பொண்டாட்டி போன பத்தது, புருஷனும் வரணும்.
ஹாய் அப்பா, ஹாய் அம்மா. என்ன எல்லாரும் ரொம்ப குஷியா இருக்கீங்க போல இருக்கு.
வாப்பா சுலைமான், நாம கேஸ்ல ஜெயிச்சிட்டோம். இன்னைக்கு நீ என்ன கேட்டாலும் உங்க அப்பா கொடுப்பாரு, கேளு.
கேக்குறேன். எனக்கு வேண்டியது அம்மாக்கு வேண்டியது ரெண்டு சேர்த்து அம்மாவே கேட்பாங்க. அம்மா என்ன வேணும்னு சொல்லுங்க, அப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
என்ன வேணும் கேளு சரஸ்வதி.
எங்க அண்ணன் வேணும். இந்த சண்டையெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
என் தம்பியோட காலை வெட்டின அந்த வீரபாண்டிய குடும்பத்தை இனி எந்த ஜென்மத்திலையும் சேர்த்துக்க மாட்டோம். ஆமா,
இந்த விஷயத்துல எங்க எல்லாரோட முடிவு இதுதான்.
வருத்தப்படாதீங்கம்மா.
எப்போவாவது ஒரு நாள் உங்க அப்பாவும் மாமாவும் ஒன்னா சேர்ந்துருவாங்கன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த கோர்ட்டு தீர்ப்போட அந்த ஆசையை செத்து போச்சு.
இந்த கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் மனுஷங்களை பிரிக்க முடியாதுமா. உன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை அந்த அல்லாஹ் எனக்கு கொடுப்பாரு, அது நடக்கும்.
ஏய், யார் இடத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்க வா.
சர்வே பண்ண சொல்லி வீரபாண்டியன் சார் எங்களுக்கு மனு கொடுத்திருக்காரு சார்.
நீ பண்ணிடுவியா? அந்த வீரபாண்டியன் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்க. அப்புறம் அவன் இந்த ஊருக்கே கடவுள் ஆயிடுவான். அப்புறம் நாங்க என்ன?
நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் மேல கை வைக்கிறீங்க.
கை வச்சது தப்புடா, வெட்டுறதாண்டா சரி. டேய் சத்யா,
வந்துட்டாரு உன் ஹஸ்பண்ட்.
ஒரே குத்து உடம்புல உசுறு இருக்கான்னு தெரியறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். கால்வாய் விஷயத்துல தலையிடாது. நீ எப்படி கால்வாயை வெட்டுறன்னு நானும் பார்க்கிறேன். ஊருக்குள்ள கால்வா வர விடாம அந்த சங்கரபாண்டி தடுத்துட்டு இருக்கான். கோர்ட்லயும் தோத்துட்டோம். எதுக்கு இப்படி எல்லாம் நடக்குது?
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க சார், நம்ம ஹைகோர்ட்ல அப்ளை பண்ணலாம்.
அவசியமே இல்லை. இருபது வருஷமா நாமதான் ஜெயிப்போம் நாமதான் ஜெயிப்போம்னு சொன்னீங்களே, இப்ப ஏதாச்சு? அந்த பாஷா ஜெயிச்சா நாமெல்லாம் தலை குனிஞ்சு வந்து நிக்கிறோம். வெளில போங்க. டேய் வெளில போ.
நீங்க முதல்ல கிளம்புங்க.
ஐயா, ம் சனி நாலாம் பாதம் ராகு காலம் கேது சரியில்லை, டோட்டல் டிசாஸ்டர்.
அப்படின்னா
அதாவது ராகுவும் கேதுவும் இந்த வீட்டை ராத்திரி பகலா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு. பூகம்பம் சுனாமி எவ்வளவு டேஞ்சரோ இந்த ராகு கேது அவ்வளவு டேஞ்சர். இந்த வீட்டை விட்டு கெட்டது விலகணும்னா மகாசண்டியாகம் பண்ணா நல்லா இருக்கும்.
என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ஆமாங்க, இவரு சொல்றதுதான் எனக்கும் சரின்னு தோணுது.
நல்லது, ஏற்பாடு செய்யுங்க.
சூப்பர். இனிமே உங்க வீட்டுல எல்லாமே நல்லதாவே நடக்கும். எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கிடைக்கும்.
மேனேஜர் பாண்டியராஜுக்கு.
ஆஹா, விக்ரமாதித்த மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க தான் விக்ரமாதித்த மகாராஜா. நீங்க நடிச்ச படத்தை நான் எத்தனை தடவை பார்த்திருப்பேன். நீங்க ஸ்கிரீன்ல என்டர் ஆன உடனே கையில இருக்கிற பணத்தை எடுத்து எவ்வளவு நான் வீசி இருப்பேன். டேய் பாத்தியாடா விக்ரமாதித்த மகாராஜா டிவியே?
சார், இந்த டிவி கிருஷ்ணராஜ் சார் தான். அப்ப உங்களது இல்லையா?
டிவினா L G T V, Samsung T V, Onida T V மட்டும் இல்லடா. டிவின்னா தீரம் வீரம் எல்லாம் நிறைஞ்ச எங்க விக்ரமாதித்த மகாராஜா மாதிரி இருக்கணும்டா.
யோ பாண்டியராஜ், பெரிய அவனை கூப்பிடுறாரு.
ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா?
பாண்டியராஜ், யாகம் நடத்துனா வீட்டுக்கும் வீட்டுல இருக்கவங்களுக்கும் நல்லதுன்னு நம்ம புரோகிதர் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
மந்திர தந்திரம் தெரியாத மாங்கா பையன். சரி, யாகம் யார் நடத்த போறா?
நான் தான் நடத்த போறேன். நீ குறுக்க வராம இருந்தா போதும்.
நாங்க குறுக்க வராம இருந்துட்டா இவர் அப்படியே குதிரை ஓட்டிட்டு போயிடுவார் பாரு.
பாண்டியராஜ், நீ என்ன அவமானப்படுத்துற.
சரி, பாத்தீங்களா?
எத்தனையோ யாகங்களை நான் கிட்ட இருந்து
இவர் சொல்றதுல இருந்தே தெரியுது இவர் இன்னைக்கு வரைக்கும் யாகமே பண்ணது இல்லைன்னு. ஐயா, யாகம் பண்ணணும்னா சாஸ்திரமும் மந்திரமும் தெரிஞ்ச நல்ல பண்டிதர் வேணுங்க.
அப்படி யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க. நம்ம குடும்ப நன்மையை மனசுல வச்சு நல்ல மந்திரம் சொல்லி யாகம் பண்ணக்கூடியவங்களை நானே தேடி பிடிச்சு கூட்டு வரேங்க.
திருட்டு கம்மநாட்டி.
நல்லது, யாக பொறுப்பு உங்களுடைய.
ஆகட்டுங்க.
எனக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கிடைக்காம செஞ்சுட்டல்ல குட்ட கழுதை.
யார் அது?
ஹலோ,
நான் வீரபாண்டி ஐயாவுடைய மேனேஜர் பேசுறேங்க. என் பேர் பாண்டியராஜன்.
நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன, மேட்ரை முதல்ல சொல்லுங்க.
அது வந்து ஒண்ணும் இல்லைங்க, எங்க ஐயா வீட்டுல ஒரு யாகம் வளர்க்கணும்.
ஐயையோ, நான் இப்ப நேபாளத்துல இருக்கேன்.
அங்கதான் பனிலையும் வெள்ளத்தையும் அவன் செத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நேபாள மன்னர் தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக ஆயிரம் புரோகிதர்களை வச்சு என் தலைமையில இங்க யாகம் நடக்க போறதுன்னா.
ஐயோ, என்னங்க இது? ஆமா, நான் இப்ப என்ன பண்றது?
நீங்க அதை பத்தி ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்னா. என்னோட ஒரே பிள்ளையாண்டா கிருஷ்ண சாஸ்திரி அங்கதான் நம்ம ஊர்ல ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ்ல இப்ப படிச்சுட்டு இருக்கான்.
காலேஜ் பையனா? அவனுக்கு யாகம் நடத்த தெரியுங்களாங்க?
ஃபென்டாஸ்டிக்கா பண்ணி வைப்பானா. நீங்க தைரியமா அவனை அழைச்சிட்டு போங்க.
டேய் கிருஷ்ண சாஸ்திரி, நீ அடிச்ச டேவிட் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தருக்கு ரிலேஷன் ஆமடா. அவர் தான் வந்திருக்காரு, உன்னை பத்தி தான் விசாரிச்சுட்டு இருக்காரு.
அதோ அங்க இருக்காங்க பாருங்க.
ஆ,
இத்து போன துருப்பிடிச்ச பழைய சொம்பு மாதிரி இருக்கான் இவன். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா?
எல்லா போலீஸும் ஆறடி இருக்க மாட்டானுங்க. லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி குள்ளனுங்களும் உள்ள வருவானுங்க.
டேய், அந்த சொம்பு நேரம் இங்கே தான் வருது. முதல்ல எஸ்கேப் ஆயிடலாம் வாங்க.
ஹலோ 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 ஹலோ, இருங்க. உங்கள யாரு Krishna Shastri? Who is the Krishna Shastri?
எதுக்கு?
எதுக்குன்னா யாகம் வழக்குதா?
யாகம்னா என்கவுண்டர், போலீஸோட கோட் லாங்குவேஜ்.
அப்போ உடனே இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். சார், உங்களுக்கு கிருஷ்ண சாஸ்திரி வேணும், அவ்வளவுதானே?
எஸ்.
ஒண்ணு பண்ணுங்க, சி பிளாக் போய் சுலைமான் அப்படின்னு கத்துங்க.
கூப்பிட்டா சுலைமான் வருவாரா?
கிருஷ்ண சாஸ்திரி வருவான்.
சுலைமான கூப்பிட்டா கிருஷ்ண சாஸ்திரி வருவாரா? ஒய்?
அவனுக்கு யாகம் ஓமம்னா allergy sir.
Oh I see.
இந்த காலத்து காலேஜ் பொண்ணுங்க ஷாருக் கான் சல்மான் கான் அலையறாங்கல்ல, அதனாலதான் இவன் சுலைமான் அப்படின்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டான்.
யா, போறோம். அவன் கேரக்டர் மொத்தமா புரிஞ்சு போச்சு. அவன் வாயாலே கிருஷ்ண சாஸ்திரின்னு சொல்ல வைக்கிற யாகத்தை நடத்தி காட்டுறேன். யா சுலைமான் அப்படியே இருக்கா ஐயா.
எஸ், சுலைமான் here.
ஆஹா, உங்க முகத்துல அப்படியே ஒரு மகா தேஜஸ் தெரியுது. நமஸ்காரம் கிருஷ்ண சாஸ்திரிகள்.
கிருஷ்ண சாஸ்திரியா? நான் சுலைமானுங்க.
அதேதாங்க, சுலைமான் அலேஸ் கிருஷ்ண சாஸ்திரிகள்.
அலைஸும் இல்ல, ஃபுல் டாஸும் இல்ல. I am Sulaiman, Sulaiman.
பேர்ல என்னங்க இருக்கு? சிவாஜி ராவ்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரே நாளடைவுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகலையா? திலீப்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரே பேரை மாத்தி இசை புயலையா ரகுமான் ஆலையா?
ம், மேட்டர் என்ன சொல்லுங்க.
அந்த மாதிரி நடத்தி யாகம் நடத்துங்க.
இப்பெல்லாம் முஸ்லிம் கூட யாகம் நடத்துறாங்களா?
முஸ்லீம் நடத்த மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். பிராமினான நீங்க வந்து நடத்துங்க சுவாமி.
நான் கிருஷ்ண சாஸ்திரின்னு யார் சொன்னது?
நானே சொந்தமா சொல்றேன்.
உன் முடிவெல்லாம் கேட்க முடியாது பையன்.
ஏய் தம்பி தம்பி, இது ஒண்ணு தேங்காய் மூடி வியாபாரம் இல்ல தம்பி, பெரிய பட்ஜெட்.
யோ, யாகம் பாகம் உடியா.
நீங்க யாகம் நடத்த போறது யார் வீட்டுல தெரியுமா?
யார் வீட்டுல இருந்தா எனக்கு என்னையா உடியா?
ஜமீன் வீரபாண்டி ஐயா வீட்டுல. ஜாக்பாட் அடிக்கிற அளவுக்கு பெரிய அமௌண்ட் பார்க்கலாம். எனக்கு தெரியும், பெரிய தொகை கிடைக்குதுன்னு ஒண்ணு ஆன்னு நாங்க தொகை போடுவீங்கன்னு.
கிருஷ்ண சாஸ்திரி தானே உங்களுக்கு வேணும், நான் காட்டுறேன் வாங்க.
இரு, பெரியவங்களோட விளையாடுனது போதும். ஐயா, நான் தான் கிருஷ்ண சாஸ்திரி. சும்மா விளையாட்டா உங்களாண்ட ஒரு பொய் சொன்னனே தவிர யாகத்தை நானே கிட்ட இருந்து முடிச்சு தந்துடுறேன்னா.
நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி. எப்ப என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு டேட் சொல்லட்டுமா?
சொல்லுங்கண்ணா.
நல்ல வெயிட்டா கவனிக்க சொல்றேன். சந்தோஷமா வந்து நடத்தி கொடுத்துட்டு போங்க.
சூப்பர்ண்ணா. ஏய் sorry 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 சாரிடா. ஜமீன் வீரபாண்டிங்கிறது வேற யாரும் இல்லடா, என் சொந்த மாமாடா.
அப்படியா?
இந்த யாகம் பேர் சொல்லி அந்த வீட்டுக்கு போய் என் ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணா சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எங்க அம்மா ஆசையை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆனா இந்த விஷயம் உங்க மாமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
எங்க அம்மா சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அம்மா அம்மா ஓகே சொல்லுமா.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போறாங்கம்மா. நான் போறது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு. நான் ஜெயிச்சேன்னா நம்ம ரெண்டு பேருக்கு தானே லாபம்.
என்னது? எனக்கு என்ன லாபம்?
சரி, எனக்கு தான் லாபம். சந்தோஷமா அனுப்பி வைக்கலாம்ல.
உங்க அப்பாவே கேளு.
அப்பா அப்பா நீங்களாவது ஒத்துக்கலாம்ல.
சரி, எந்த ஆட்டமா இருந்தாலும் நீ தான் ஜெயிக்கணும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் ஜெயிப்பேன்.
Off side okay, leg side கொஞ்சம் பின்னாடி போங்க. ஓம் நமச்சிவாய. ஃபர்ஸ்ட் பால்லி அவுட் ஆயிடணும்.
Position position.
டேய் அபிஷு, எவ்வளவு நேரம்டா பந்த தேய்ச்சிட்டே இருப்ப? நோக்கு தொட அரிக்கிறதா என்ன? சீக்கிரமா பந்த போட்டு துள்ளடா, ராகுகாலம் வந்துற போது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. வேகமா வீசினா தானே ஸ்டெம்ப் ரெண்டா உடையும். அதுக்கு தான் பிளான் பண்றேன். ரெடியா இருங்க.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே ஓம் சர்வ விக்னோபவ சாந்தயே சசிவர்ணம்.
ரெடியா? ஓம் நமச்சிவாய.
பந்து எங்க போச்சு காணமே?
அண்ணா, பால் என்னோட
பந்து கோமணத்துல இருக்கா?
அவுட் அவுட் அவுட்
கோமணத்துல இருக்கு.
Out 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 super catch.
ஆஹா, அது எப்படி அவுட் ஆகும்? பந்த கையில புடிச்சாதான் அவுட்டு, புடிச்சா எப்படி அவுட் ஆகும்?
அதெல்லாம் முடியாது. அவுட் அவுட் தான் அவுட். அப்பா நிறுத்துங்க, போங்காட்ட ஆடாதீங்க, பேட்டை கொடுத்துட்டு வெளியே போங்க.
என்ன சுவாமிகளே, டுவெண்ட்டி டுவெண்ட்டியா?
இல்லப்பா, எம்டி எம்டி. கல்யாணம் காது குத்து எதுவும் இல்லாம வேஸ்டா இருக்கும். Time pass.
ஆடி மாசம் இல்லையோ, அதனாலதான் ஃப்ரீயா இருக்கும். நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க ஒரு யாகம் நடத்தணுங்க.
என்ன மாதிரியான யாகம் நடத்தணும் உங்களுக்கு?
மகாசண்டி யாகம் நடத்தி தரணும்.
ஆஹா, பேஷா பண்ணிடலாம்.
அதுல ஒரு சின்ன சேஞ்சுங்க.
என்னது?
யாகத்தை நீங்க நடத்தணும்,
ஆனா அதை இவன் நடத்துற மாதிரி இருக்கணும்.
குருசாமி, இவனுங்க தத்தி பிராமணனுங்க, இவனுங்களுக்கு மந்திரம் வராத போல இருக்கு, அதனாலதான் நம்ம கிட்ட வந்திருக்கானுங்க.
அடப்பாவீங்களா, வெட்டியா மேட்ச் ஆடிட்டு இருந்தீங்களே, வேலை கொடுக்கலான்னு வந்தா என்ன அவமானப்படுத்துறீங்களா? ஏய் வாடா, வேற டீம் பார்க்கலாம். வா வா வா.
இருங்க இருங்க இருங்க. பாத்தியாடா, உன்னால விக்கெட்டே போயிடும் போல இருக்க. யாகம் எங்க நடத்தணும்னு சொல்லுங்க.
மதுரை ஜில்லா கிடாரிப்பட்டியில.
என்ன இப்படி ஓடி வர? என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுமா.
ஏய் பட்ரி,
ஏய், அவனை இழுத்துட்டு வாங்கடா.
ஏய் விடுங்கடா. டேய்
ஏய் விடுங்கடா என்ன, நான் யாருன்னு தெரியாம மேல கை வச்சிட்டீங்க. என் அப்பா யார் தெரியுமா? சங்கர பாண்டே.
ஆரம்பமே வயித்த கலக்குதுடா, என்ன விட்டுறா.
சுமார் நான் தான் இருக்கேன்.
ரொம்ப சூடாச்சா உனக்கு? அடிங்கடா மொட்டை.
என்னப்பா அது? அந்த ஆளுக்கு எதுக்கு மொட்டை அடிக்கிறாங்க?
ஒருவேளை சைடு பிசினஸோ?
அவன் எங்க வீட்டு வேலைக்கார பொண்ணு மேல கைய வச்சுட்டான், அதனாலதான் மொட்டை அடிக்கிறாங்க.
ஓ, அப்ப உங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சிருக்கா
அவன் கைய வெட்டிடுவாங்க.
மொத்தத்துல வேலைக்காரிக்கு தான் சேஃப். ஜாக்கிரதரா, உனக்கு வாய் ரொம்ப நீளம்.
நீங்களும் சின்ன வயசுல அப்படித்தானே? நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க.
மொட்டை தான் அடிச்சிருக்காங்க, திரும்பவும் முளைச்சிரும் நினைச்சிட்டு இருப்பேன். இனிமே பொண்ணுக்கு விஷயத்துல தலையிட்டா தலை துண்டா போயிடும். போடா.
ஐயா, யாகம் நடத்துறதுக்கு ஐயருங்க வந்திருக்காங்க.
சலாம், நமஸ்காரங்க.
என்ன ஒரு தேஜஸ், சாட்சாத் அந்த ஆதிசங்கரரே எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு.
எல்லாம் அல்லாஹ் செய்ய, அல்லல் தீக்கிற அந்த ஆண்டவனோட செயல்.
இவரு அக்ரஹார நரசிம்ம சாஸ்திரியோட பையன் கிருஷ்ண சாஸ்திரி.
நமஸ்காரம்.
இவர்தான் எங்க ஐயா வீரபாண்டி ஐயா.
மாமாவும்
தெரியும், ஜமீன் வீரபாண்டி ஐயா.
இவங்க ரெண்டு பேரும் ஐயாவுடைய தம்பிங்க. இவங்க ஐயாவுடைய சம்சாரம்.
இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் காட்டி தேவையான ஏற்பாடு
ஆகட்டுங்க. இதான் என்னோட வீடு. அம்மா அபர்ணா.
என்னங்கப்பா?
ஐயோ நான் இல்ல, நான் அப்படி சொன்னலடா.
ஏய் சுலைமா.
அம்மா எங்க மாமா. இவரே கிருஷ்ண சாஸ்திரி, இவரே அவருடைய அசிஸ்டன்ட் ராகவையா சாஸ்திரி. இவங்க ரெண்டு பேரும் உன் காலேஜ்ல தான் படிக்கிறாங்க.
அப்படியா? எங்க காலேஜ்ல படிக்கிறாரு? எனக்கு நிஜமா தெரியாதுப்பா.
உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். என் பொண்ணு காலேஜுக்கு போயிட்டு அவளுக்கு கண்ணு வேலை செய்யாது, காது மட்டும் தான் வேலை செய்யும். அதனாலதான் இவனுக்கு ரெண்டு பேரும் பாத்துருக்க மாட்டேன்.
ஓம் நமச்சிவாய. எனக்கு ஒரு டவுட், இந்த பொண்ண பார்த்தா வெண்ண கட்டி மாதிரியே இருக்கா, இந்த ஆளு பன்னி குட்டி மாதிரி இருக்கான், கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையே.
டேய் ஏகலிங்கம், கொஞ்ச நாளாவே உன் பேச்சுல ஏதோ வித்தியாசம் தெரியலடா.
டீனேஜ் ப்ராப்ளம் உங்களுக்கு என்ன தெரியும்?
நம்ம கிருஷ்ண சாஸ்திரிகள் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
அப்படியே செய்யறேன்ப்பா. ஆசீர்வாதம் பண்ணுங்க சாஸ்திரிகளே.
என்னங்க இது?
அல்லாஹூ அக்பர்னா தீர்க்காசாயிருன்னு வாழ்த்துறார் சார்.
ஓஹோ,
ஏன் அவ்வளவு சீக்கிரம் டென்ஷன் ஆவறீங்க?
காஃபி எடுத்துக்கோங்க சுலைமான் சாஸ்திரி அவர்களே. நீங்க பயப்படவே வேணாம், யாரும் இங்க இல்ல. ஆமா, எதுக்கு இந்த வேஷம்?
ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக இந்த வேஷம் போட்டிருக்கேன். இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாத ப்ளீஸ்.
ஓகே, யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
Thank you Aparna.
எது எப்படி இருந்தாலும் சுலைமான் சாஸ்திரிகள் யாகெல்லாம் எப்படி பண்றாருங்கறத பாக்குற அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல.
ஏன் அப்படி சொல்ற?
பேட்மிண்டன் காம்படிஷனுக்காக கோயம்புத்தூருக்கு போறேன்.
Very good very good. அல்லாஹ் ஆசீர்வாதம் நோக்கு உண்டு போ.
வெட்ட வேண்டியது மரத்தை இல்லடா, அந்த வீரபாண்டியனை.
போடுறப்பா, அவனை விட மாட்டேன்.
இவளை கற்பழிச்சதா அபாண்டமா பழி சுமத்தி என்ன அடிச்சு இவ கழுத்துல தாலி கட்டுற மாதிரி பண்ணிட்டான். ஒரு பஞ்ச பரதேசி பொண்ணோட கையை பிடிச்சிழுத்தான்னு இன்னைக்கு என் தம்பியோட தலையை மொட்டை அடிச்சிட்டான். நான் அவனை உயிரோட விட மாட்டேன்.